நாம தினமும் பார்க்கிற ராசி பலன்ல இரண்டாவதா வரக்கூடியது ரிஷபம் ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே அன்பானவங்களா இருப்பீங்க. பழகுவதற்கு ரொம்பவுமே இனிமையானவங்களா இருப்பீங்க. அடிக்கடி மாறாம ஒரே விதமா வாழ்வதுதான் உங்களுக்கு ஒரு பிடிச்ச விஷயமா இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நாம இப்ப பார்க்க போறோம். இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அந்த கிரக நிலைகள் வந்துட்டு உங்களுக்கு சாதகமா என்ன மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கும், பாதகமா என்ன வாய்ப்புகள் உண்டாகும், அந்த பாதகமான வாய்ப்புல இருந்து விடுபட்டு வெளிவர நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலை நயம் மிளிரக்கூடிய சுக்கிர பகவான அதிபதியாக கொண்டது இந்த ரிஷபம் ராசி. உங்களுக்கு இந்த வாரம் சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டுல இருக்காரு. ஏதாவது ஒரு காரணத்தால அவ்வப்போது பாதிக்கப்பட்ட மன நிம்மதி அப்படிங்கிறது இப்பொழுது திரும்பவுமே வந்து சேரும். மனம் நிம்மதி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உங்களுடைய உறவினர்களிடத்தில் இருந்த மனத்தாங்கல்களுமே நீங்கும். சண்டை சச்சரவுகள் அப்படின்னு பேசாம இருந்த உறவினர்கள் கூட அவங்களா வந்து பேசுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெற போறீங்க. உங்களோட பணிகளை சிறப்பா செஞ்சா இந்த ஒரு விஷயம் கட்டாயம் நடக்கும். இதுக்கு முன்னாடி சிறப்பா செஞ்ச ஒரு விஷயத்துக்குமே பாராட்டும் இல்லை, அதற்கான அங்கீகாரமும் இல்லைங்கிற ஒரு கவலை ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆனா இந்த வாரம் அப்படிங்கிறது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு, அனுகூலமான பலன்கள் இருக்கிறதுனால நீங்க எவ்வளவு உழைக்கிறீங்களோ அவ்வளவு முன்னேற்றங்களும் அதற்கான அங்கீகாரமும் அதற்கான பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் பிரச்சனைகளை சமாளிக்கவும் மன தைரியம் அதிகரிக்கவும் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபட்டு வருவதால் இன்னுமே நல்ல பயன்களையும் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புமே பெற முடியும். வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய வழிபாடு. உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் குரு பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. குருவின் அருளால் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்க குரு பகவானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜாதக ரீதியா உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே அதை தீர்ப்பதற்கு எளிய முறையில பரிகாரங்கள் சொல்லப்படுது. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் உங்களுக்கு கட்டாயமா இருக்கும். இதுல இருக்க அனைத்து பிரச்சனைகளுமே தீர இவங்க எளிய முறையில பரிகாரம் சொல்றாங்க. இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிமுறைகளும் அவங்க சொல்றாங்க. இது ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்ந்த நிலையில இருக்காங்க. அதனாலதான் உங்களுக்கு பயனுடையும் அப்படிங்கிற வகையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லயுமே நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை நாம இப்ப பார்க்கலாம்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சிறப்பா பணியாற்றினால் நல்ல ஒரு முன்னேற்றம் பெற முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதன் பிறகு சந்திரனின் சஞ்சாரங்கள் இந்த வாரத்துல உங்களுக்கு நிறைய விதத்துல அனுகூலமான பலன்களை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. செவ்வாய் மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலுக்கு போட்டியா விரோதிகள் வரலாம். குடும்பத்துல குழப்ப நிலை நிலவலாம். கவலையால் உடல்நலம் பாதிக்கப்படலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத விஷயத்தை போட்டு மனதில போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த வாரம்ங்கிறது நீங்க சிறப்பா செயல்பட்டா நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால உங்களோட தொழில் விஷயத்துல நீங்க எப்படி முன்னேறணும் அப்படிங்கறத சிந்திச்சு செயல்பட்டா நல்ல ஒரு நிலைமைக்கு நீங்க வர முடியும். அதனாலேயே கொஞ்சம் உங்களோட தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்கும் பொழுது கொஞ்சம் போட்டிகளும் வரும், விரோதிகளும் வருவாங்க. அவங்களெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா கையாளணும். குடும்பத்துல குழப்ப நிலை வரலாம். கவலையால் உடல்நலம் பாதிக்கப்படலாம். புதன் பதினொன்று பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது பெண்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பெண்களால் பண வரவுமே கிடைக்கக்கூடிய யோகம் அமையும். பெற்றோர்கள் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் வரும் பொழுது தொழிலுக்கு விரோதமா நடந்து கொண்டவங்களுமே உங்களுக்கு இந்த சமயத்துல நண்பரா மாறுவாங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கும் நல்ல ஒரு அந்தஸ்தும் அதிகரிச்சு காணப்படும். ஊக்கத்தோட தொழிலை மேம்படுத்துங்க. சுக்கிரன் பதினோராம் வீட்டில் இருக்கிறார் இந்த வாரம். இதனால காதலித்த பெண்ணை பெற்றோர் ஆசையுடன் கைப்பிடிக்கக்கூடிய யோகமும் உண்டாகும். சனி பகவான் பதினோராம் வீட்டில் இருக்கும் பொழுது வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகம், புதிய வீடு கட்டக்கூடிய யோகம், பண விஷயத்தில் கொஞ்சம் அலட்சியம் மட்டும் காட்டாம இருந்தீங்கன்னா இது ரெண்டையுமே நீங்க இந்த வாரம் பெற முடியும். ராகு பதினோராம் வீட்டில் இருக்கும் பொழுது பிள்ளைகளால் வேணா அவ்வப்போது சின்ன சின்ன தொல்லைகள் வரலாம். புதிய வீடு மாறுவதற்கான வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியை கொடுக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து மனசுடிச்சும் போனா உறவு மேம்பட்டு காணப்படும். கேது ஐந்தாம் வீட்டில் வரும் பொழுது அசாத்திய துணிவோடு உங்களோட தொழிலை நீங்க நடத்துவீங்க. வேண்டாத விரோதிகள் பணிந்து போவாங்க. இந்த சமயத்தில் மக்களால் நன்மைகள் உண்டாகும். மேலும் குரு பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு வளம் நிறைந்த நாட்களை நீங்க காண முடியும். உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் செலவுகளையும் அலைச்சலையும் அவ்வப்போது ஏற்படுத்துவாரு. அதனால ஞாயிற்றுக்கிழமையில நீங்க கொஞ்சம் ஆஹ் கவனமா எந்த ஒரு வேலையிலும் ஈடுபடணும். ஞாயிற்றுக்கிழமை முதல் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குருவால நீங்க நினைச்ச வேலைகளை எல்லாமே நினைச்சபடி நடத்தி முடிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். அந்த சமயம் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும், வருமானம் உயர்ந்து காணப்படும், செல்வாக்கு அதிகரிக்கும். அதனாலதான் எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமா செயல்பட்டா ரொம்பவுமே நல்லதா இருக்கும். குருவின் பார்வையால உடல்நிலை சீராகும், எதிர்ப்புகள் விலகும், போட்டியாளர்கள் உங்கள் பாதையிலிருந்து விலகிடுவாங்க. வழக்கு விவகாரங்களுமே சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் இருக்கும். ஜீவனஸ்தானத்தில் சனி ராகு பகவான் வரும் பொழுது வியாபாரம் தொழில் உத்தியோகத்தில் நெருக்கடி வரலாம். அதனால கவனமா இருக்கணும். ஞாயிறு முதல் குருவின் பார்வை ஜீவனஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால உங்களோட தொழில நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையும் அடைய முடியும். உத்தியோகத்திலே ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகிடும். வெளிநாட்டு முயற்சிகள் இந்த தடவை உங்களுக்கு வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமா செயல்பட்டாலே பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான பயன்களை நீங்க அமைத்துக் கொள்ள முடியும்.
ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மற்றும் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிடம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் கொண்ட மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வாரத்தின் கிரகநிலை அமைப்புகள் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் இருக்கு இல்லையா, இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் விருந்தினர் வருகையால் உங்களோட வீட்டுல குதூகலம், கும்மாளம், குஷி இது எல்லாமே உண்டாகும். செலவுகளுமே குறைவில்லாத வகையில் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதற்கேற்ற வரவும் உண்டாகும். அதனால கவலைப்பட தேவையில்ல. நீங்க உறவினர்கள் இடையில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி சண்டை சச்சரவு அப்படின்னு பேசாம இருந்த உறவினர்கள் கூட ஒன்று கூடி வெளியில செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பயன்படுத்திக்கோங்க. அதுவும் குலதெய்வ கோவில் வழிபாடா இருந்தா ரொம்பவுமே நல்லது. குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பா இருக்கும். அதுவும் ஒற்றுமையா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்லதாவும் இருக்கும். அன்பு காட்டும் பெண்களின் ஆதரவால் நல்ல ஒரு லாபம் வந்து சேரும். குழந்தைகள் சுட்டித்தனம் மற்றும் சேட்டைகளை கண்டு நீங்க மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. அது மட்டும் இல்லாம அரசு வழியில எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். ஏற்றம் இறக்கம் இருந்தாலுமே எதெல்லாமே நீங்க சமநிலையில சீரா கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே கோபம் மறைந்து சமாதானமாகி இது இதுவரை இருந்த சண்டை சச்சரவுகளை பேசி தீர்க்க போறீங்க. தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் வரும். புதிய யுக்திகளை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா இன்னுமே தொழில் வியாபாரத்தை நல்ல முறையில மேம்படுத்த பல வாய்ப்புகள் வந்து சேரும். மேடை பேச்சாளர்கள் தங்களோட பேச்சின் மூலம் வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். கொடுத்த கடனை திருப்பி பெறுவதில் வேணா கொஞ்சம் சிக்கல்கள் வரலாம். இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட்டா நல்லதா இருக்கும். அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு எதிர்பாராத தன வரவுகள் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. பக்தி பக்தி பரவசம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். புதிய வியாபார தொடர்புகள் மூலம் நல்ல ஒரு லாபம் வரும். மத்தவங்களோட ஏற்படும் கோபத்தால ஒரு சில இழப்புகள் வரலாம். கவனமா இருங்க. எந்த ஒரு வார்த்தை வார்த்தைகளுமே யோசிச்சு பேசுறது நல்லது. துர்வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறது நல்லது. சகோதரர்களிடம் விரோதம் ஏற்படலாம். கொஞ்சம் அனுசரிச்சு போனா பரவாயில்ல. இக்கட்டான சூழ்நிலையில மத்தவங்க கிட்ட கடன் வாங்கும் நிலை வரலாம். வேலை விஷயமா அரசிடம் இருந்து எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். வியாபாரத்தில் திட்டமிட்ட விவரங்கள் செய்து முடிப்பீங்க. அதன் காரணமா ஓரளவுக்கு வருமானம் வந்து சேரும். மாணவர்கள் போட்டி பந்தயத்துல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதன் பிறகு மிருகசிரிடம் ஒன்று இரண்டாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த வாரம் புண்ணிய ஸ்தல யாத்திரிகள் சென்று வரக்கூடிய யோகம் உண்டாகும். சிலருக்கு பாசமிக உறவுகளை பிரிந்து வாழ்வதற்கான சூழ்நிலையும் வரலாம். பெண்களால் ஆதாயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். தந்தை வழி உறவுகளால் வீண் தொல்லை வரலாம். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு நல்ல தக்க சமயத்தில் உதவியா இருப்பாங்க. அவங்களால நன்மை உண்டாகும். இடைவிடாத வேலை காரணமா நேரத்துக்கு உணவு சாப்பிட முடியாம போலாம். கொஞ்சம் தூக்கத்துக்குமே நேரம் தவறி தூங்குற மாதிரியான நிலை வரலாம்.
மேலும் மேடை பேச்சாளர்களுக்கு உங்களோட வாக்கு வன்மையால் வருமானம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் பாராட்டும் பதவி உயர்வின் மூலம் நல்ல ஒரு சிறப்பான வேலை வாய்ப்புமே பெறக்கூடிய வாய்ப்பை நீங்க இந்த வாரம் அமைத்துக் கொள்ள போகிறீங்க. எல்லா விஷயங்களுமே பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. கோவப்படுறதை மட்டும் கொஞ்சம் குறைத்தாலே பெரும்பாலும் உங்களுக்கு வரக்கூடிய பாதகமான செயல்களிலிருந்து விடுபட்டு பல முன்னேற்றத்தை நீங்க பெற முடியும். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் வீட்டுல இருக்கவங்க யாராவது ரிஷபராசியா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.